ஒரு ரீடிங்கை பார்க்கலாம். ஓகே, கலெக்டிவ் பற்றி பீப்புள் உங்களை பார்க்குறவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, உங்களை பார்க்கும்போது அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்க? For collective. Okay, collective உங்களை மற்றவங்க பார்க்கும்போது எப்படி நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் ரொம்பவே ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், ரொம்பவே ஒரு கைண்ட் பர்சன், நீங்கள் ரொம்பவே ஒரு அட்ராக்டிவ் பர்சன். நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை ரொம்பவே போராடி ஹார்ட் ஒர்க் பண்ணி அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு பர்சன். நீங்கள் எந்த விஷயமும் நீங்கள் வந்துட்டு தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய பர்சனாக உங்கள் கண்ணுக்கு தெரியுறீங்க. ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சனாக தெரியுறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் நீங்கள் பேசணும்னா போல்டாக பேசுகிறீங்க. எந்த விஷயத்தையும் மறைச்சி பேசுகிறது கிடையாது. என்ன நினைக்கிறீங்களோ அதை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய பர்சனாக தெரியுறீங்க. எப்போவுமே ஒரு நேர் வழியில் போகக்கூடிய பர்சனாக, ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடிய பர்சனாக உங்கள் கண்ணுக்கு தெரியுறீங்க. லைஃப்பில் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு, நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் உங்கள் லைஃப்காக நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறத அவங்களால தெளிவாக பார்க்க முடியுது. ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பர்சன், ரொம்பவே ஒரு போல்ட், கான்ஃபிடென்ட், இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கிற பர்சன், ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன். லைஃப்பில் எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணி, எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கிற ஒரு பர்சனாக அவங்க கண்ணுக்கு தெரியுதுங்க. லைஃப்பில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சாதிக்கிற பர்சனாக அவங்க கண்ணுக்கு தெரியுது. நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்கள் க்ரியேட் பண்ணுறது அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிள், என்ன விதமான ஒரு பிளாக்கேஜஸ், என்ன விதமான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் போகிற லைஃப்பில் இருந்தாலுமே நீங்கள் எதுவுமே வெளிக்காட்டாமல் ஒரு ஹாப்பியஸ்ட் பர்சனாக லைஃப்பில் முன்னேறி ஒரு போய்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக உங்கள் கண்ணுக்கு தெரியுறீங்க. வேறு என்ன தெரியுது?
இன்னும் வேறு என்ன பார்க்குறாங்க? இந்த ரீடிங் வந்து டைம்லெஸ், மேல் ஆர் ஃபீமேல் யாருக்கு வேணாலும் ரெசனேட் ஆகலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு சில டைமில் வந்துட்டு எதுவுமே ஓப்பனாக பேசக்கூடிய பர்சனாக கிடையாது. நீங்கள் மைண்டில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வச்சுக்கக்கூடிய பர்சன். நீங்கள் வந்துட்டு ரொம்பவே ஒரு டெடிக்கேட்டட் பர்சனாக இருக்கீங்க. ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு டெடிக்கேட்டடாக இருக்கீங்க. எல்லா விஷயமும் எந்த விஷயமா இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு பர்சனாலிட்டி, அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேஷனேட்டோடு இருக்கிற மாதிரியும் அவங்களால பார்க்க முடியுது. ரொம்பவே ஸ்பிரிச்சுவல் பர்சனாக தெரியுறீங்க. ரொம்ப ஒரு அமைதியாக, காம் மைண்ட். நீங்கள் பேசினா உண்மையை பேசுவீங்க. அது நல்லதோ கெட்டதோ உண்மையை தான் சொல்லுவீங்க. அது மற்றவங்களுக்கு எப்படி அவங்க எடுத்துப்பாங்கன்றதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்படக்கூடிய பர்சன் கிடையாது. உங்களுக்கு கரெக்டுனா கரெக்ட், அது தப்புனா தப்பு. King of Cups, Nine of Swords. அதுதான் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த விஷயத்த நீங்கள் போல்டாக பேசக்கூடிய பர்சன். எந்த ஒரு ஒளிவு மறைவுன்றதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. லீப்ரா எப்போவுமே பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. லைஃப்பில் எல்லா விஷயமும் பேலன்ஸ்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் முன்னாடி ஒரு பெரிய ஒரு எதிரியாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஒரு ஒரு உங்களை வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய பர்சனாக உங்களுக்கு தெரியுதுங்க. பயந்து ஓடக்கூடிய அந்த ஒரு கேட்டகரி கிடையாது. ஃபேஸ் பண்ணக்கூடிய பர்சன். எந்த விதமான சுச்சுவேஷன் உங்கள் காலடியிலேருந்து அந்த இதுவே நகர்ந்து போனாலும், நில அதிர்வு ஏற்பட்டாலும் சரி, என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் போய் நீங்கள் இருந்தாலுமே, உங்களை கொண்டு போய் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டி விட்டாலுமே அழகாக அதில் வந்து ஹேண்டில் பண்ணி வெளியில் வரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட், ஒரு நல்ல ஒரு நாலேஜ், ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் பார்க்குற விதமும் மற்றவங்க பார்க்குற விதமும் வேறு மாதிரி இருக்கும்ன்றதை அவங்களால கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் பர்சனாக சில பேருக்கு தெரியுறீங்க. ரொம்பவே நாலேஜ் அதிகமாக இருக்கிற பர்சன். எப்போவுமே நீங்கள் உங்களுடைய பவர் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு நடக்கிறீங்கன்னா அந்த பவர் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல், கடவுள் மேலே இருக்கிற அந்த பக்தி, கடவுள் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை, நீங்கள் அதை தான் ஒரு வெப்பனாக உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி நீங்கள் லைஃப்பில் முன்னேறிட்டு போயிட்டுருக்கிறத உங்களால் நல்லாவே பார்க்க முடியுது. கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண போகிறீங்க. வாவ், <laughs> 5 5 5 5. லைஃப்பில் நினச்ச எல்லா விஷயங்களுமே நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஒரு பவர்ஃபுல் பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்கன்றத சில பேர் அந்த ஒரு சக்ஸஸ் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு வரதுக்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூனிவர்ஸும் நிறைய ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணக்கூடிய பர்சன், லைஃப்பில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய பர்சனாக அவங்க கண்ணுக்கு தெரிகிறது. Anything else? Anything else? அடிக்கடி இது ஏன் கேமரா அப்படி ஆகுதுன்னு தெரியல. இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் கலெக்டிவ் தெரிஞ்சுக்கணுமா? அவங்கள பார்க்குறவங்க, கலெக்டிவை பார்க்குறவங்க கலெக்டிவ் பற்றி என்ன நினைக்கிறார்கள், என்ன நினைக்கிறாங்க? சும்மா பியூட்டிஃபுல் கலெக்டிவ். வாவ், நான் சொன்னேன் இல்லையா, ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் நினைக்கிறது நீங்கள் முடிக்கிற பர்சன். அது லேட்டானாலும் சரி, நீங்கள் எந்த வேகத்தில் பண்ணுறீங்களோ, எதுவாக ஸ்லோவாக பண்ணுறீங்களோ, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் முடிக்கிறீங்க. அது என்ன மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் பர்சன். லைஃப்பில் நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய பர்சன், எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவீங்க, பின் வாங்கவே மாட்டீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு ட்ரீம் மட்டும்தான் பார்ப்பாங்க, ஆக்ஷன்றது அவங்க சைடு இருக்கவே இருக்காது. ஆனால் நீங்கள் ட்ரீமும் பார்க்குறீங்க, அந்த ட்ரீம் பார்க்குற அந்த விஷயங்களை நீங்கள் ரியாலிட்டிக்கு எடுத்துட்டும் வரீங்க. எல்லா விஷயங்களும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும், உங்கள் லைஃப் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சில விஷயங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரியும் இருக்கும். சில பேர் ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்க பர்சன்ஸ், உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலி சில விஷயங்கள் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நிறைய அட்டாக்ஸ் உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அந்த அதில் இருக்குது. நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களால் கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண முடியும். ரொம்பவே பவர்ஃபுல் பர்சன் அதான் உங்களை பார்க்குறாங்க எல்லாருமே. ரொம்பவே லைஃப் நிறைய விஷயங்கள் ஒரு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு லைஃப் அமைக்கக்கூடிய ஒரு பர்சன், நினச்சதை பண்ணக்கூடிய பர்சன். ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். யாருக்கு ரெசனேட் எப்படி ஆச்சு கண்டி வாவ், அப்படியே நார்மலாக எடுக்கிற 5 5 5 555. இன்றைக்கி காலையில் நான் போட்ட ரீடிங்கும் நீங்கள் என்ன எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. நான் ரீடிங் முடிச்சுட்டு நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன் 555 555. என்ன இது கோ இன்சிடென்ட் சொல்கிறதா என்ன சொல்கிறது? 5 5 5 555. வாவ், கண்டிப்பாக லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க பிறந்த பர்சன்ஸ். ஆனால் எல்லா விஷயமும் நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்காது. எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய வலி அனுபவித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் நினச்ச ஒவ்வொரு விஷயங்களாக நீங்கள் சாதிச்சிட்ருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சக்ஸஸ் ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். இப்போது நார்மலி இப்போ நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிச்சிட்ருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்களாக நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு. ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வரப்போகிறதுன்றது அடிக்கடி அடிக்கடி யூனிவர்ஸ், ஏஞ்சல்ஸ், உங்கள் காட் எல்லாருமே உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்களை உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க என்னோடய ரீடிங்கில். கண்டிப்பாக ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் மேனிஃபெஸ்ட். என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக. Okay, good night, take care, God bless.